அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை ஆறு நவம்பர் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை. வளர்பிறை த்விதியை திதி இன்று மாலை ஐந்து மணி அளவு வரை, அதன் பிறகு திருத்தியை திதி. கேட்டை நட்சத்திரம் இன்று மாலை நான்கே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு மூல நட்சத்திரம். சுகர்மம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து வளர்பிறை த்விதியை திதி மாலை ஐந்து மணி பத்து நிமிட அளவு வரைக்கும் இருக்குது. மாலை நேரம் விளக்கேற்றக்கூடிய நேரத்தில் திருத்தியை திதி வருகிறது. நேற்றைக்கு சந்திர தரிசனம் நம்ம பார்த்துருந்தோம். அப்புறம் இன்றைக்கு வந்து அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்பிறை திருத்தியை மாலை விளக்கு வைக்கக்கூடிய நேரத்தில் வருகிறது. இதுபோல் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த வளர்பிறை திருத்தியை ஒரு மாதத்தில் விசேஷமான வழிபாட்டு நாளாக இருக்கும். பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் நிறைய மாதங்களில் இந்த திருத்தியை வந்து இப்படிப்பட்ட ஒரு விசேஷம், இப்படிப்பட்ட அம்பிகை விரதம், இப்படிப்பட்ட அம்பிகை நோன்பு அப்படின்னு சொல்கிறதா இருக்கும். அப்படி இன்றைய நாளும் கூட இந்த நாள் வந்து அம்பிகை வழிபாடு செய்ய வேண்டிய நாள். நம்ம வந்து பிரதோஷம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமானை வழிபடுறோம். சதுர்த்தி, சுக்ல சதுர்த்தி, கிருஷ்ண சதுர்த்தியில் பிள்ளையார், சஷ்டி கிருத்திகையில் முருகர், ஏகாதசி சிரவணம்னா பெருமாள், இப்படி வழிபாடு செய்கிறோம் இல்லையா? பௌர்ணமி அன்னைக்கு பொதுவாக எல்லா தெய்வ வழிபாட்டுமே செய்கிறோம். அப்போது அம்பிகை அப்படின்னு சொன்னால் அஷ்டமியில் கூட நம்ம பைரவர் வழிபாடு செய்கிறோம். அப்போது அம்பிகைக்கு வந்து பஞ்சமி நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்புறம் இது போல் திருத்தியை நாளில் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. வளர்பிறை திருத்தியை வந்து அம்பிகை வழிபாட்டுக்கான நாள். பஞ்சமி வந்து வளர்பிறை வழிபாடும் செய்யலாம், தேய்பிறை பஞ்சமிலையும் நம்ம செய்வோம். அப்படியாக இன்றைய நாளில் மாலை நேரத்தில் முதல்ல வீட்டில் விளக்கேற்றி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகணும். அங்கே அம்பிகை வந்து விசேஷமாக தரிசனம் பண்ணணும். நல்ல அவங்களுக்கு அலங்காரம் செய்யணும். நல்ல நறுமணமிக்க மாலைகளை வந்து வாங்கி அம்பாளுக்கு சாத்தலாம். அல்லது நல்ல நறுமணமிக்க பூக்களை வந்து வாங்கி நீங்களாகவே அம்பாளுடைய ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டு பாடல்களை பாடிக்கொண்டு அதை வந்து அன்பாக தொடுத்து உங்கள் குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு எப்படி வந்து நீங்கள் ஒரு தலையில் பூ சூடணுன்னா அந்த பூ கட்டுவீங்களோ, அம்மாவுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி கட்டுவீங்களோ அதுபோல் அன்போடு உள்ளன்போடு நீங்கள் அதை செய்து கொண்டு போய் அந்த அம்பாளுக்கு வந்து சாத்தும்போது நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். விசேஷமான பிரசாதங்களை நீங்கள் வந்து கொண்டு போய் அங்கே நைவேத்தியம் பண்ணலாம், எல்லாருக்கும் விநியோகங்கள் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இந்த திருத்தியை நாளில் செய்யலாம். சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலங்கள் கொடுக்கறது, வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு கொடுக்கறது பெரும்பாலும் நம்முடைய பழக்கமாக இருக்குது. அதுபோல் கோயில்களுக்கு கூட நீங்கள் இந்த நாளில் சென்று அம்பாளை தரிசனம் பண்ணி அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு நல்ல இது போல் மங்கள பொருட்களை தாம்பூலமாக கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். அப்படியாக இந்த நாள் வந்து அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மாலை நாலே முக்கால் மணி அளவிலே தனுர் ராசிக்கு பிரவே பிரவேசம் ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இன்று மாலை நேரத்தில் நாலே முக்கால் மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிகிறது. சந்திரன் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு போயிடுவார். அது வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது, இது மட்டும் கடைபிடிச்சா போதுமானது. மாலை நேரத்தில் சந்திரன் குருவுடைய வீட்டுக்கு வருவார். அந்த குரு வந்து சந்திரனுடைய வீட்டில் இருப்பார். இப்படி சந்திரன் குருவுடைய ஒரு பரிவர்த்தனை ஏற்படுகிறது. இந்த பரிவர்த்தனை சுய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்து கொடுத்து வழிகாட்டி சொல்லி கொடுத்து அதன் மூலமாக பொருளை ஈட்டக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. குருவாக இருந்து அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல உள்ளம் வந்து அவங்களுக்கு இருக்கும். பிறரை மன்னிக்கக்கூடிய ஒரு எண்ணமும் கூட அவங்களுக்கு இருக்கும். பெரிய தீங்கு தவறு செய்தாலும் கூட அதெல்லாம் மறந்து மன்னிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க வந்து கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் இருக்கும். அப்போது இன்றைய நாளில் இதையெல்லாம் நீங்கள் எடுத்து கொள்ளும்போது, கடைபிடிக்கும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு விசேஷமாக கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய செயல்களை செய்யக்கூடிய ஒரு விஷயம் மாலை நேரத்தில் தொடங்கலாம். பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு உயர்கல்வி பயில போகிறது. முதல் முதலாக பிரயாணம் பண்ணி வெளிநாடு போக போகிறேன், அதற்கான விஷயங்கள்லாம் செய்ய போகிறேன் அப்படின்றது, அப்போல்லாம் பெரியவங்களுடைய ஆசையை பெற்று அதை நீங்கள் செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்துட்டு கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு வழியை தெரிந்து கொள்ளலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பிறரால் உங்களுக்கு ஏதாவது நெருக்கடி இருக்கிறது, நிர்பந்தம் இருக்கிறது, நீங்கள் பயப்படும்படியாக பிறர் வந்து உங்களை அச்சுறுத்துகிறார்கள்னு சொன்னால் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும்.
ரிஷபராசி என்பர்களே, இன்று மாலை நாலே முக்கால் மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வருகின்றார். அப்படி சந்திரன் வரும்போது ராசியாதிபதி பலமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு பெரிய அளவிற்கு அதனால் பின்னடைவு இருக்காது. இப்போது கடந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் வரும்போது ஏறக்குறைய ராசியாதிபதி பலமிழந்து போயிருந்திருப்பார். அதுக்கு முன்னாடி கேதுவோடு இருந்து பலமிழந்து போயிருப்பார். கடந்த மாதத்தில் நீச்சமடைந்து பலமிழந்து போயிருப்பார். அப்போல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான வேலைகள்லாம் இருந்தால் இந்த மாலை நேரத்துக்குள்ளே செஞ்சிடலாம். பெரிய அளவிற்கு தெரியாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம். தெரிந்த வேலைகளை நீங்கள் செய்யலாம். புது நபர்களை அணுகிறது, புது வேலையை தொடங்குறது, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் நன்றாக தெரிந்த வேலையை செய்கிறது, தெரிந்த நபர்களோடு சேர்ந்து பணியாற்றுவது இது ஓகே. புதிய விஷயங்களை செய்யும்போது கொஞ்சம் கவனம் அதிகம் தேவைப்படும். ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது இப்போ அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள் என்ன சாப்பிட்றோமோ அதை கொண்டு இன்றைய ஆரோக்கியம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ ஆகார நியமத்திற்கு முக்கியத்துவம் தாங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முடிவெடுக்கிறது, பேசுறது, செலவு பண்ணுறது இதில் கவனமாக இருக்கணும். மிதுனராசி அன்பர்களே, நற்பலன் கிடைக்கப் போகிறது. நன்னாளாக இந்த நாள் அமையப் போகிறது. கல்வி, வித்தை, விளையாட்டு இதிலெல்லாம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. கடன் தேவைன்னா அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். கடன் வாங்கித்தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொன்னால் அது சம்பந்தமான அம்சம்தான் இப்போ இருக்குது, அதை முயற்சிக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் படிக்கிறதுக்கும் கற்றுக்கொள்வதற்கும் முக்கியத்துவம் தருவீங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் உயர்வதற்கும் தங்களை வளர்த்து கொள்வதற்கும் இன்றைய நாளில் ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு யாருக்கும் எதுவும் கெடுதல் நடக்காமல் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இன்றைக்கு கொண்டிருப்பீங்க. அது வந்து குறிப்பாக சகோதரரிடையே பொருந்தும். ஒரு சொத்தை வந்து பிரிச்சுக்கணும்னு சொன்னால் எல்லாருக்கும் ஈக்குவலாக கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய கல்வி சம்பந்தமாக ஒரு படிச்சுட்டு இருக்கிற அந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்கலை, ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அதை தைரியமாக நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம். பிடிக்காத வேலைன்னு சொன்னால் வேலை மாறுறதுக்கான விஷயங்களை நீங்கள் யோசிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது ஒத்து வரல, பெருசாக அதில் உங்களுக்கு ஸ்கோப் இருக்கிற மாதிரி தெரியலன்னு சொன்னால் சரி வேறு ஏதாவது பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லி கல்வி, உத்தியோகம், தொழிலில் மாற்றங்களை பற்றி சிந்திக்கிறது, அதை செயல்படுத்துறது, இதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்லவங்களுடைய துணையை கொண்டு செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீங்க. பூச நட்சத்திர அன்பர்கள் எதை செய்தாலும் அதை செவ்வனே செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பீங்க. இன்றைக்கு உங்களுடைய பெஸ்ட்டை உங்களால் கொடுக்க முடியும் எல்லா இடத்துலையும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை உணர்வுபூர்வமாக அணுகாமல் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சிம்மராசி அன்பர்களே, உயர்ந்த பதவி கிடைக்கிறது, பெரும் தொழிலதிபர் ஆகிறது, மிகப்பெரிய செல்வந்தர் ஆகிறது அப்படின்ற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அதை நோக்கி போவீங்க. ஆனால் அப்படி போகிறதா இருந்தால் உங்கள் நேரம் உங்ககிட்ட இருக்காது. உங்களுக்கு ஓய்வு, பொழுதுபோக்கு, பிடித்த உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இதெல்லாம் பார்க்க முடியாது. நல்லது கெட்டதெல்லாம் கூட போய் கலந்துக்க கூட முடியாமல் போகும். ஆனால் நினைச்சதை சாதிப்பீங்க. அப்படி ஒரு பலன் வந்து இப்போ இருக்குது. மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பிரயாணங்கள் மூலமாக பிரயாணம் செய்ய வேண்டி இருந்தால் செய்யலாம், அது நல்லபடியாக நடக்கும், அதனால் பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பழமையான விஷயங்கள்லேருந்து பலன் எடுக்கிறது, பழைய சொத்தை வாங்கி புதுப்பிக்கிறது, பழைய வாகனம் வாங்கி புதுப்பிக்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வீங்க. உத்திர நட்சத்திர அன்பர்கள் பிறர் வந்து ஏதாவது கஷ்டம் கொடுக்கறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சிந்திக்கிறீங்க, உங்களுக்கு தோணுதுன்னா கவனமாக இருக்கணும். மற்றவங்களால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் நேராத அளவிற்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது இன்றைக்கு மட்டும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. இன்றைக்கு அனைத்தும் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். விளையாட்டாக படிப்பீங்க, வேலை பார்ப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருக்க முடியும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட சரி பண்ண முடியும். திருமணம் ஆகாதவர்கள் காதல் வயப்பட்டு அதில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ண முடியும். அப்படி எல்லா தரப்புலையும் அவங்களுக்கு இப்போ இந்த காலத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அதில் குறிப்பாக உங்களுடைய எதிராளி மூலமாக அந்த பிரச்சனை வந்திருந்தால் அதெல்லாம் சமாளிக்கிறது, சரி பண்ணுறது, அதற்கான அம்சம் இன்றைக்கு இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மற்றவங்களை பற்றி மற்றவங்களும் சேர்ந்து ஒரு விஷயத்தில் இருக்காங்க, அதை டீல் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணும். நல்ல அனுபவம் கொண்டிருக்கக்கூடியவர், உங்கள் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடியவருடைய துணையை கொண்டு நீங்கள் அதை டீல் பண்ணுறது நல்லது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீங்க. மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கம், கவலை, குறை இதெல்லாம் சரியாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் நிறைய பொருள் ஈட்டி நல்ல செலவுகளை செய்ய போகிறீங்க. நிறைய பொருள் ஈட்டக்கூடிய வழி வந்து ஒரே இடத்துல இருந்து கூட இல்லாமல் ஒவ்வொரு இடத்துல இருந்து வெவ்வேறு இடத்துல இருந்து பணம் வரும் உங்களுக்கு. எங்கேருந்தெல்லாம் பணம் வர வேண்டிய சோர்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் வந்து என்ன செலவெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கோ அதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இந்த ரெண்டுமே நல்லபடியாக நடக்கும், உங்களுக்கு திருப்தி தரும்படியாக நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலன் உண்டு. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். விசாக நட்சத்திர அன்பர்கள் உழைப்பினால் இன்றைய நாளில் முன்னுக்கு வர முடியும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்ப நபர்கள் யாருக்காவது கஷ்டம், உடல்நிலை சரியில்லை, ஏதோ கவலை, ஏதோ ஒரு ஃபெயிலியர் அவங்களுக்கு, அதுலேருந்து மீண்டு வரணுன்னா நீங்கள் துணையாக இருந்தால் நடக்கும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை, யாராலையுமே அதை தீர்க்க முடியல, அது சொல்யூஷனே தெரியலன்னா நீங்கள் போய் உட்காந்திங்கன்னா அது சரியாக போயிடும். அதுபோல் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மற்றவர்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும். பிறருக்கு நல்லது நடப்பதற்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு மனநிறைவு, திருப்தி, பெயர், புகழ் இடத்தை பொறுத்து இந்த நாளில் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய முயற்சி செய்ய போகிறீங்க, உழைக்க போகிறீங்க, பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு இருக்கிறது. சொன்ன வாக்கை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பொழுதுபோக்கு விஷயங்கள், விளையாட்டு விஷயங்கள், செலவு பண்ணுறது, இதிலெல்லாம் வந்து திருப்தி அடைவீங்க இன்றைய நாளில். தனுராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து செய்த செலவிலிருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. அதாவது இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டில் நிறைய கிரகங்கள் இருந்ததுன்னா அப்போ முதல் முதல்ல அங்கேருந்து இப்போ சந்திரன் வர்றார். அப்புறம் ஒவ்வொரு கிரகமாக உங்களுடைய ராசியில் வரப்போகிறது. அப்போ நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண் பண்ணீங்க, நிறைய செலவு பண்ணீங்க, நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க, கஷ்டப்பட்டீங்க, எஃபோர்ட் போட்டீங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது ஆரம்பிக்கிறது உங்களுக்கு. இந்த நாள் வந்து அந்த காலத்தை ஆரம்பிக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அதாவது மாலை நேரத்தில் உங்களுடைய நட்சத்திரம் வரும். இன்றைய நாளில் கோயிலுக்கு போகிறது, அம்பாள் வழிபாடு செய்கிறது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்கள் சொத்துக்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கான விஷயங்களை செய்யலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் வந்து நல்லவர்களுடைய துணையை கொண்டு பெரிய காரியங்களை ஈடுபட்டாலும் கூட அது நடக்கும். பொது சேவைகள், பொதுநல நோக்கம், பொது காரியங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு உகந்த அம்சம் இந்த நாளில் இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது, ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது, பிடித்த நபர்களை வந்து பார்க்கறது, திருமணத்திற்கு பொண்ணு பையன் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட பலன்லாம் இந்த நாளில் சொல்லலாம். நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து ஒன்றை செய்யும்போது நடக்கும். பிறரோடு சண்டை போட்டால், பிறரை பகைத்து கொண்டால் ரொம்ப கஷ்டங்கள் உண்டாகும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எந்த ஒன்றிலும் திருப்தி அடைவீங்க. நம்ம நல்லா படித்தோம், நல்ல வேலை பார்க்குறோம், ஒழுக்கமாக இருக்கோம், நியாயமாக இருக்கோம் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய உயர்ந்த குணங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு செலவுகள் செய்து செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் திட்டமிடலாம். செலவு செய்து ஒரு பிரயாணம் பண்ணணும், ஒரு பொருளை ரிப்பேர் பண்ணணும், வீட்டை வந்து புதுப்பிக்கணும், வாகனங்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு எதெல்லாம் செலவு செய்து செய்ய வேண்டிய செயலாக இருக்கும் அதை இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஆரம்பித்தா நல்லபடியாக நடக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் வந்து போக்கிக் கொள்வதற்கு முயற்சிகள் செய்யலாம். யாராவது பிஸ்னஸ் பண்ணி அதில் ஃபெயிலியர் ஆகிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போது இல்லை கொஞ்சம் காலத்துக்கு வேலைக்கு போகலாம், கொஞ்சம் மைண்ட் செட் வந்து சரி பண்ணிவிட்டு அப்புறமா மறுபடியும் பிஸ்னஸுக்கு வரலான்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணியிருந்தால் இன்றைக்கு வேலை கிடைக்கும். புதிதாக முயற்சி செய்யக்கூடியவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு முன்னேறுவதற்கு ஒரு பிடி கிடைக்கப் போகிறது, சந்தர்ப்பம் அமையப் போகிறது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உடன் இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய கல்விக்குண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல எனக்கு ஒரு வீடு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தேடினீங்கன்னா அது கிடைக்கும். எனக்கு வந்து இந்த ஊரில் ஒரு மனை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த காலேஜில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நீங்கள் ஒன்றை விரும்புகிறீங்க. உங்களுக்கு இதான் சரியாக இருக்கும்னு தீர்மானம் பண்ணினா அந்த விஷயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நாளில் சிறப்பாக இருக்குது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இன்றைய நாளில் பலன் அடைவீங்க. யாராவது ஹெல்ப் பண்ணால் உங்கள் வேலை ஈஸியாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பண வரவு இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புதிய விஷயங்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். அதனால் எதிர்காலத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.